Welcome to my channel online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி.
முதல் பேச்சாளராக நம்ம கருத்தரங்கத்தில் முதல் பேச்சாளராக மணிவேல் ஐயா அவங்க ஜோதிட பாணியில் என்ன கருத்துக்களை பதிவு பண்ண வராங்களோ அந்த கருத்துக்களை பதிவு பண்ணலாம் அப்படிங்கிறது மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அதாவதுங்க, ஒரு தனிப்பட்ட மாணவருடைய சாதகம். அப்போ ஒரு தனிப்பட்ட மாணவருடைய சாதகம் லக்கணம். காலப்புருஷனுக்கு மேசம் லக்கணமாக வரும். அந்த தனிப்பட்ட மனிதனுக்கு லக்கணம், அதாவது எந்த லக்கணமாக கூட வரலாம். அந்த மனிதன் லக்கண புள்ளி என்ன மாதிரி விழுந்திருக்கோ, லக்கணம் என்ன மாதிரி விழுந்திருக்கோ, லக்கண அதிபதி எங்கே இருக்காரோ அதை நோக்கியது அவருடைய பயணம் போகும். சரி, லக்கணத்தில் ஒரு லக்கணத்தில் விழுந்திருக்கு. அந்த லக்கணாதிபதி லக்கணத்திலே இருந்தால் அவரோட தோற்றம் எல்லாமே என்ஜாயாக இருப்பார், ஜாலியாக இருக்கணும்னு ஆசைப்படுவார். எங்கே போனாலும் தனித்துவம், அதாவது வந்து எந்த இடத்துக்கு எங்கே போனாலும் ஒரு கெப்பாசிட்டியாக இருப்பார் லக்கணத்திலே இருந்தால் அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ லக்கணத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவருடைய தோற்றமெல்லாம் பார்க்கும்போதே தெரியும், வித்தியாசமாக இருக்கும். ஒரு தனிப்பட்ட முறையில் போகும்போதும், அப்போ கல்வி பருவத்துலேயும் சரி, அப்போ ஒரு ஏஜான பருவத்துலேயும் சரி, தனிப்பட்ட முறையில் தான் சாதிப்பார், தனிப்பட்ட முறையில் தான் இருப்பார். ஆனால் லக்கணத்தோட ஆதிக்கம் அப்படி வேலை செய்யும். சரி, லக்கண புள்ளி என்ன விழுந்துச்சோ அந்த லக்கண புள்ளியை நோக்கியே தான் அவர் போவார். இப்போ அவங்க பேரண்ட்ஸே சொல்லுவாங்க, தம்பி இப்படி படிக்கணும், அப்படி போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அவரோட எண்ணம் என்ன நினம், ரெண்டாவது வந்து அந்த லக்கண புள்ளி என்ன விழுந்திருக்கோ அது எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தை நோக்கியே தான் போவார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது லக்கணாதிபதி சொல்லக்கூடாது. அப்போ அதே நேரத்துக்கு வந்து லக்கணாதிபதி ரெண்டாம் படத்துக்கு போகிறார். ரெண்டாம் படங்கிறது தனம், குடும்பம், வாக்கு அப்படி சொல்லலாம். ரெண்டாம் படங்கிறது ஆரம்ப கல்வி, தனம், குடும்பம், வாக்கு. அப்போ நல்ல தெளிவான நல்லா சாப்பிடணும், நீட்டாக சாப்பிடணும், அதாவது நாவுக்கு ருசியாக சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி லக்னாதிபதி ரெண்டுக்கு போயிட்டால் அந்த மாதிரி எண்ணம், மனநிலை அந்த சாதகருக்கு இருக்குது. தன்னுடைய குடும்பத்தை பற்றி, குடும்பத்திலே பார்த்திங்கன்னா லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அவருடைய குடும்பத்திலே அவர் சொல்கிறதும் பெருசாக இருக்குது, அவர் சொல்கிறது தான் மற்றவங்க கேட்கணும். பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, லக்கண புள்ளி லக்கணாதிபதி ரெண்டாம் இடத்துல போனால் ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்கிற இடத்துல அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருப்பார் அவர். அவர் ஃபேமிலியும் பார்த்திங்கன்னா அவர் சொல்கிற கருத்துக்களும் நல்லா இருக்கும். அதனால் வந்து அந்த கருத்துக்களை வந்து அவங்க நோக்கி போவாங்க, அவங்க ஃபேமிலி சேர்ந்து. ரெண்டாவது, அதே நேரத்துக்கு வந்து உணவு சம்மந்தப்பட்டது, அந்த ஃபேமிலியில் 10 பேர் இருந்தாலும் சரி, அவருக்கு என்ன உணவு பிடிக்குமோ, என்ன அது பிடிக்குமோ அந்த அளவுக்கு தான் அவங்க ஃபேமிலியில் செய்வாங்க. ஏன்னா அவர் தான் அவங்க குடும்பத்திலே வந்து எந்த இதையுமே, எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் தெளிவாக பண்ணுவார், தெளிவாக செய்வார் அப்படின்னு சொல்கிறது லக்கணாதிபதி ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது. கல்வி சம்மந்தப்பட்டதுலேயுமே சிறந்து விளங்குவாருங்க. எப்படி ரெண்டாம் இடத்துக்கு போய் லக்கணாதிபதி உட்காரும்போது அவருடைய பேச்சாற்றல், பேச்சு திறமை எல்லாமே இருக்கும். ரெண்டாம் இடங்கிறது தனம், குடும்ப, வாக்கு அப்படி சொல்லக்கூடாது. எந்த கோயிலுக்கு எங்கே போனாலும் சரி குடும்பத்துக்காக வேண்டிக்குவார். சில நபர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, தான் நல்லா இருந்தால் போதும், நான் படிக்கணும், நான் ஜெயிக்கணும் அப்படின்னு தான் வேண்டிக்குவாங்க. ஆனால் அந்த லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துக்கு போகிறவர் வந்துங்க தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நம்மளோட சேர்ந்தவங்க எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து வேண்டுதல் அவர் வச்சுக்குவார். அப்போ லக்னாதிபதி மூணாம் இடத்துக்கு போனான்னா அப்போ இளைய சகோதரனாலும் சரி, இளைய சகோதரியாக இருந்தாலும் சரி, அவங்க மேலே வந்து பாசம் பற்றாக இருப்பார். அப்போ இன்டர்நெட்டு தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்டது, மொபைலு இந்த மாதிரி இதுலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆற்றலாக இருப்பார். ரொம்ப அது அதனுடைய நோக்கமாகவே எண்ணமாகவே போகும். அப்போ இளைய சகோதரன் சகோதரி மேலே பாசம் பற்று சம்மந்தப்பட்டது மூணாம் இடம்னு சொல்லக்கூடாது. நிலம் சம்மந்தப்பட்டதில் அப்போ ஒரு சிட்டியில் அவர் குடியிருப்பார், விவசாயம் வாங்கணும், நிலம் வாங்கணும், அந்த மாதிரி ஒரே மைண்டே போயிட்டுருக்கும். அந்த மாதிரி மூணாம் இடத்துல இருந்தால் தகவல் தொடர்பு இன்டர்நெட்டு சம்மந்தப்பட்டது. அப்போ நாலாம் இடத்துக்கு 12ஆம் இடம் வரும்போது அம்மா சொல்கிறத வந்து அந்த நேரம் கேட்க முடியாத சூழ்நிலை மூணாம் இடத்துல போய் இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு ஆற்றலாக இருப்பார். அதையும் பாருங்களேன், மூணாம் இடங்கிறது இளைய சகோதரன் சகோதரன் சொல்லப்படுது. மூணாம் இடங்கிறது செவ்வாயை குறிக்கிடும். அப்போ பார்த்தீங்கன்னா வீரம், வீரியம், தகுரியம் அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருப்பார் அந்த சாதகர். அப்போ அந்த சாதகர் வந்து நாலாம் இடத்துல போய் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. நாலாம் இடத்துல இருக்கார். தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை, அதிலே வந்து அதில் நல்ல ஒரு ஆற்றம், அதோட அதில் அந்த அந்த தாய் வண்டி வாகனத்திலேயே அதோடைய எண்ணம் மனநிலையெல்லாம் போகும். படிப்பு சம்மந்தப்பட்டதுனால நாலாம் இடங்கிறது உயர்கல்வியை சேரும். உயர்கல்வி சம்மந்தப்பட்டது எப்படி படிக்கணும், இன்றைக்கி கால சூழ்நிலை என்ன இருக்குது, இன்றைக்கி கலியுகத்தில் என்ன மாதிரி போயிட்டுருக்கு, என்ன மாதிரி கோர்ஸ் எடுத்தால் பின்னாடி நமக்கு யூஸ் ஆகும், அதனால் வந்து எப்படி சம்பாதிக்க முடியும், தொழில் கல்வி படிக்கலாமா இப்போ எப்படி அப்படிங்கிறத வந்து அவர் அது அப்போ அவரே தீர்மானிப்பார். அப்போ அம்மாவும் நாலாம் இடத்துல இருக்கும்போது அம்மாவும் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த கோர்ஸ் எடு, இதில் நீ ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனநிலையெல்லாம் இருக்குது. அதே நேரத்துக்கு அம்மா நாலு கூடையும் வந்து தாய் அது எங்கே இருக்குதோ, அது என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கோ அந்த நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க தாய் பேசுவாங்க. ஆனால் இந்த சாதகருக்கு சப்போர்ட் இருந்தால் வேணும்னா தேவைப்பட்டால் எடுத்துக்குவார், தேவையில்லைன்னா அவரோட நோக்கத்திலே போவார் அப்படின்னு சொல்கிறது. அப்போ லக்னாதிபதி அஞ்சாம் இடத்துக்கு போச்சு. அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திரன், நன்னடத்தை, குழந்தைகள், குலதெய்வம் சம்மந்தப்பட்டது. பாருங்களேன், அவருக்கு குலதெய்வம் கோயில் குலதெய்வம் சம்மந்தப்பட்ட வேலை நல்ல ஈடுபாடு இருக்கும். இப்போ குலதெய்வத்துக்கு போனார்னா நல்லா வழிபாடு வச்சுக்குவார். இப்போ அவங்க ஃபேமிலியே ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஒரு அவசியம் நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு மட்டும் ஸ்பெஷலாக துண்ணூறு, பூ, எலுமிச்சம்பழம்லாம் கொடுப்பாங்க. அது ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஃபேமிலிலாம் நினைப்பாங்க, என்னங்க நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம் பெரியவங்க, அவர்கிட்ட கொண்டு கொடுக்குறீங்களே அப்படிம்பாங்க. வந்துச்சு நான் கொடுத்தேன் பாரு அப்படி. அந்த மாதிரி அந்த அஞ்சாம் இடத்துக்கு போனால் பூர்வ புண்ணிய புத்திரன், குழந்தைகளால் ஒரு நல்ல எதிர்காலம் அந்த மாதிரி ஒரு அமைப்பு அவருக்கு கிடைக்கும். ஆறாம் இடங்கிறது நோய், கடன், எதிரி. அப்போ 6, அப்படிங்கிறத வந்து கல்வி சம்மந்தப்பட்டது. அதாவது இப்போ வேலை என்ன வேலைக்கு படிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதும் சரி, 10ஆம் இடம்னு சொல்ல 10 6 இன்வால்வ் ஆனால் தொழிற்கல்வி எப்படி படிக்கலாம், அது என்ன மாதிரி மூவ்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அவர் எடுத்துக்குவார். 6ஆம் இடங்கிறது வயிறு சம்மந்தப்பட்டது, கடன், நோய், எதிரி. அவர் என்ன மாதிரி வாழ்க்கையில் செய்ப்பார், அப்போ கடன் வாங்கி செழிப்பார், பின்னாடி லைஃப்பில் இன்றைக்கி என்ன திசை புத்தி போடுது, அதே 6ஆம் இடத்தை எடுத்து பேசி ஜெயிக்கலாம். 7ஆம் இடம்னு சொல்லக்கூடாது நண்பர், கூட்டாளி அப்படி சொல்லக்கூடாது. அப்போ 7ஆம் இடத்துக்கு போகும்போது நண்பரோட நல்ல ஃப்ரெண்டோட நல்லா என்ஜாயாக இருப்பார். வெளியூரில் போகிறதுல நல்ல ஒரு ஆற்றல் இருக்குது. அப்போ பார்த்திங்கன்னா இப்போ படிக்கிற ஏஜாக இருந்துச்சுன்னு வச்சுக்க, படிக்கிற வயசு பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா இவர் பேசே கேட்பாங்க. ஏன்னா இவர் வந்து 7ஆம் இடம்னா நண்பர் கூட்டாளி மேலே பாசம் பற்றா இருப்பார். எந்த நபர் கூடயும் பார்த்திங்கன்னா பாசமாக சிரித்து பேசுவார். சிரித்து பேசக்கூடிய அந்த மாதிரி தன்மை இருக்கும்போது எல்லா நபரும், அப்போ லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி, இவர்கிட்ட ஒரு 4 வார்த்தை பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணும். அப்போ 7ஆம் இடத்துல வந்து இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவர் கல்வியிலே கல்வி படிச்சுட்டு இருக்காருன்னு வச்சுக்க, டீச்சர், வாத்தியார் எல்லாமே அவங்களுக்கு வந்து இன்வால்வ் ஆவாங்க. அந்த சாதகரை கூப்பிட்டு சொல்லுவாங்க, இந்த கோர்ஸ் எடு, இதை எடுத்தால் நீ செய்யலாம், இதை எடுத்தால் நீ படிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியெல்லாம் அமைப்பு அந்த 7ஆம் இடத்துல போகும்போது. 8ஆம் இடம் போகும்போது தான் இவருக்கு ஆயில் பயம் வரும். 8ஆம் இடத்துக்கு போகும்போது என்ன ஏஜாக இருந்தாலும் சரி, சின்ன ஏஜாக இருந்தாலும் சரி, இப்போ வயசு கூட இருந்தாலும், மேரேஜ் டைம் அந்த ஏஜாக இருந்தாலும் சரி, ஆயில் பயம், ஆயில் சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி ஒரு பிரச்சனை சிக்கல் அவர் மனதில் ஓடிட்டே இருக்கும். வண்டியில் போகும்போது யோசனை பண்ணுவார், போகிறோம் பார்த்து போகணும், வண்டி ஆக்சிடென்ட் ஆயிருமோ, என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. 8ஆம் இடம்னா இன்சூரன்ஸு சம்மந்தப்பட்டது, சம்மந்தம் இல்லாமல் ஒரு வருமானம் வருது அப்படின்னு சொன்னாலே அது 8ஆம் இடம். ஆயில் காப்பீடு திட்டம், ஆயில் சொல்லக்கூடாது, இன்சூரன்ஸு போட்டு வச்சுருப்பார். ஆயில் இருக்கும்போது இன்சூரன்ஸ் அவர் பெறக்கூடிய வாய்ப்பு, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது, சம்மந்தம் இல்லாமல் ஒரு அமௌண்ட்டு பணம் வருது, அப்போ வருத்து வருதுனாலே 8ஆம் இடம் தான். அப்போ 8ஆம் இடம் ஆயில் பயத்தையும் கொடுக்கும், பிரச்சனை சிக்கலும் கொடுக்கும், வருமானத்தையும் இல்லீங்களா எப்படி பணம் வருதுன்னே தெரியாதுங்க, அந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அந்த சாதகரை வந்து அஸ்த வைக்கும் அப்படின்னு. 9ஆம் இடம் சொல்லக்கூடாது தகப்பன், தகப்பன் சார்ந்த உறவு, அப்பாரு பாட்டம் பூட்டேன். அவர் அந்த 9ஆம் இடத்துல உட்காரும்போது பாருங்கள், அந்த பாட்டம் பூட்ட உறவெல்லாம் தேடுவார், அந்த பங்காளி வீட்டு உறவெல்லாம் தேடி தேடி பார்ப்பார். எப்படி நான் எங்கே பிறந்தேன், என் பூர்வம் என்ன, நான் இப்போ எங்கே இருக்கிறேன், என் கூட எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க எத்தனை பேர் என்ன அப்படின்னு அந்த உறவுகள்லாம் வந்து தேடக்கூடிய சூழ்நிலை அந்த 9ஆம் இடத்துல இருக்கும்போது. 9ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியம். அப்போ 1 5 9 வலுத்திருந்து வச்சுக்க, அந்த சாதகர் எதுக்குமே கவலைப்பட மாட்டார், எதுலேயுமே என்ஜாயாக இருப்பார், ஜாலியாக இருப்பார். அதாவது கொடுப்பனை 1 5 9 வளர்த்துருந்தாலே கொடுப்பனை. அவருக்கு எந்த வகையிலையும் வந்து படிக்கிற காலத்துலையும் ஹெல்ப் பண்ணுவாங்க, மேரேஜ் காலத்துலையும் ஹெல்ப் பண்ணுவாங்க, லைஃப்பில் செய்கிற காலத்துலையும் வந்து 1 5 9 கண்டிப்பாக நல்லா ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி 9 கூடயும் அப்பா எங்கே எந்த இடத்துல இருக்காரோ எந்த நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி தான் அதனுடைய பலனே வரும். 9 கூடயும் 6 8 12 இருந்தால் அப்பா கூட இருக்க முடியாது, வெளியூர் வெளியில் ஹாஸ்டலில் படிக்கிற மாதிரி அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துடும். அதனால தான் வந்து 9 1 5 9 வலுத்திருக்கணும். நல்லா இருந்தால் எந்த வகையிலையும் எங்கே போனாலும் அவர் என்ஜாயாக இருப்பார். 10ஆம் இடம் சொல்லக்கூடாது தொழில் சம்மந்தப்பட்டது. ஒரு மனிதன் வந்து 6 10 அப்போ தொழில் சம்மந்தப்பட்டது. அப்போ 10ஆம் இடம் நல்லா இருந்தாலே பதவி சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்டதெல்லாம் அவர் வர்றதுக்கான நிறையா வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது அப்படிங்கிறது 10ஆம் இடம். அப்போ 10ஆம் இடத்துக்கு போகும்போது என்னென்னா அவருக்கு சிந்தனை, அவர் 2 கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, படிக்காமே இருந்தாலும் சரி, 10ஆம் இடத்துக்கு போகும்போது தொழில் அவர் நினைப்பார், ஒரு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு சொந்தமாக ஒரு தொழில் பண்ணி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஆற்றல் வந்து அவருக்கு எப்போவுமே தோன்றுதான் இருக்கும். ஒரு இடத்துல சம்பளத்துக்கு வேலைக்கு போனாலும் சரி, அவர் தொழில் பண்ணுறதுலேயே கண்ணோட்டம் இருப்பார். இவர்கிட்ட போய் நம்ம அடிமையாக வேலை செய்கிறதா, அவங்க சொல்கிறத நம்ம கேட்குறதா, நம்ம சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனநிலையை அந்த இறைவன் அவருக்கு கொடுத்துருப்பார். 11ஆம் இடம் சொல்லக்கூடாது உல்லாசம், சந்தோஷம், பிரியம். அவர் சாப்பாட்டுக்கே எந்த பிரச்சனை சிக்கலாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் அவர் உல்லாசம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் மனநிலையில தான் அவர் இருப்பார். அப்போ 12ஆம் இடங்கிறது அயன சயன போகும். படிக்கிற வயசாக இருந்தாலும் வயசு கூட இருந்தாலும் சரி, படுத்த காலையில் எந்திரிப்பார், 8 மணி 9 மணிக்கு எந்திரிப்பார், என்ஜாயாக இருப்பார், ஜாலியாக இருப்பார். அந்த அயன சயனத்தை தூக்கக்கூடிய அந்த மாதிரி அமைப்பு இருக்குது. லக்கணத்திலே வந்து சூரியன் இருக்கார். அப்போ லக்கணத்திலே சூரியனா எதுலேயுமே ஆனஸ்ட்டு, அதிகாரம், பவராக இருப்பார். அரசு சார்ந்தது அவர் போனால் சப்போர்ட் பண்ணும், அரசு அதிகாரி சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ லக்கணத்திலே சந்திர பகவான் வந்து மனோகாரகன். அப்போ சந்திரனா மனக்குழப்பவாதி, ஃபேமிலியே குழப்பி விட்டு போயிடுவார். வீட்டில் உள்ளவங்களாம் இவர் எப்போ வருவார், எப்படி வருவார் அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் இருப்பார் சந்திரன். அப்போ அந்த சந்திரன் இருக்கிற நிலையை வச்சு தான் குழப்பத்தில் இருப்பாரா, குடும்பத்தில் ஃபேமிலியில் தெளிவு பண்ணுவாரா, தெளிவாக இருப்பாரான்னு சொல்லக்கூடிய. அப்போ லக்கணத்தில் வந்து செவ்வாய் இருந்தாலும் செவ்வான்னு சொல்லக்கூடியது எதையுமே வந்து ஸ்பீடாக செய்வார், அவசரப்படுவார், டென்ஷன் ஆவார். அதனால வந்து சில பிரச்சனைகள்லாம் அவர் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை நிறையா இருக்குது. ஆனால் லக்கணத்தில் வந்து செவ்வாய் கூடாங்க, கோபம் மூக்கு மேலே வரும். அந்த கோபம் வரும்போது பார்த்திங்கன்னா மூக்கில் வேர்த்துரும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ புதன் லக்கணத்தில் இருந்தானா நெளிவு சுழிவா. அப்போ புதன் சொல்லக்கூடாது ஒரு அழிக்கரம் சொல்லுவாங்களா, நெளிவு குழிவா, யார்கிட்ட எப்படி பேசணும், பெரியவங்ககிட்ட எப்படி பேசணும், சின்னவங்ககிட்ட எப்படி பேசணும், அப்போ ஒரு அதிகாரிகிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆற்றல் அந்த புதன் லக்கணத்தில் இருந்தாலே அந்த மாதிரி வரும். சரி, குரு இருந்தாருன்னு வச்சுங்க, பெரிய ஆசிரியர் சம்மந்தப்பட்டது குருமார்கள். இப்போ சித்தர்மார்கள்லாம் இருக்காங்க, 18 சித்தர்மார்கள், 130, அதாவது 18 சித்தர்மார் சம்மந்தப்பட்டது. சித்தர் கோயிலுக்கு போவார், நல்ல அனுக்கிரகம் கிடைக்கும், அந்த குருமார்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அதில் நிறையா இருக்குது அப்படின்னு. சுக்கரன்னா சொல்லக்கூடாது, சுக்கிரன் சம்மந்தப்பட்டது பெண்கள் சம்மந்தப்பட்டதில் நல்ல உல்லாசம், சந்தோஷம். இப்போ அவர் ஒரு பிஸ்னஸே பண்ணுறாருன்னு வச்சுக்க, ஒரு பென்சி ஸ்டோர், நகை கடை, கவரிங் கடை சம்மந்தப்பட்டதை வச்சா லேடிஸே வச்சு ஒரு வேலை பார்க்கட்டும். ஒரு தொழில் மேனேஜர் முதல் கொண்டையும் பூரா லேடிஸ் வச்சு பார்க்க சொல்லுங்க. லக்கணத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்க அதாவது தொழில் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும், நல்ல மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது சுக்கிரன் இருந்தால். அதே நேரத்துக்கு வந்து சுக்கிரன் அந்த மாதிரி. அப்போ சனி பகவான் இருக்காருன்னு வச்சுங்க, லக்கணத்தில் சனியாக இருந்தால் மந்தக்காரனுங்க. அவரை நான் காலையில் எழுப்பவே முடியாது, 8 மணி 9 மணி தான் எழுந்திருப்பார், அசால்ட்டாக இருப்பார். அப்போ லக்கணத்தில் சனி பகவான் சனி இருந்தாலே அப்போ அதாவது ஒரு 3 தடவை கூப்பிடணுங்க அவர், அப்போ தான் ஒரு தடவை லேசாக திரும்பி வைப்பார். அந்த மாதிரி மந்தமான சூழ்நிலை இருப்பார். அதே சனி பகவான் வந்து நல்ல நட்சத்திரத்தில் என்னாரு வச்சுங்க, இவருக்கு 1 5 9 நல்ல நட்சத்திரம் இருந்தாலே சுறுசுறுப்பாக இருப்பார். எதுலேயுமே நியாயகாரகன், நேர்மையாக பேசுவார். குடும்பத்தில் ஃபேமிலியில் ஏதாவது பிரச்சனை சிக்கல் பண்ணாலும் சரி, நியாய நேர்மைன்னு பேசக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்கும். அந்த மாதிரி சனி.
ராகு பகவான் இருக்குன்னு வச்சுக்க உல்லாசம், அதாவது ராகு இருந்தாலே வெளிநாடு ஃபாரின் போகிறது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஐடியா சொல்லிட்டே இருப்பார். இதை இப்படி செய்யணும் அப்படி செய்யணும். இப்போ ஸ்கூலுக்கு போகிறாரு, டீச்சர் வாத்தியார் பாடம் நடத்துறாரு, அதை கவனிக்க மாட்டார். இவர் என்ன, இவரோட மனநிலை என்ன, அதைத்தான் மற்ற ஸ்டூடெண்ட்டுகிட்ட மற்ற கூட படிக்கிற பசங்கிட்ட சொல்லி கொடுத்துட்டே இருப்பார் ஒழிஞ்சு அதனாலே ஆசிரியர் சம்மந்தப்பட்ட மன வருத்தம் பிரச்சனை ஓடும் சொல்லுது. அப்போ லக்கணத்தில் கேது இருந்தாருன்னா, கேதுன்னா விருத்தியான மனநிலை, நல்லா போயிட்டுருப்பார், நல்லா படிச்சுட்டு இருப்பார். படிக்கிற அதாவது வந்து எப்படின்னா லக்கணத்தில் கேது இருந்து திசை புத்தி வரும்போது வந்து எதையுமே சுருக்க பார்க்கும். சுருக்க பார்க்கும்னா அவர் கல்வி சம்மந்தம் படிக்கிறாரு, படிப்பு தடைபடும், ரெண்டு கோர்ஸ் வீக்காக போயிட்டே இருக்கும், அதுக்கு டியூஷன் வச்சு படிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு அமைப்பு நிறையா இருக்குது. லக்கணத்தில் கேது இருந்தாலே விரக்தியான மனநிலை, குடும்பத்தையே வெறுப்பாருங்க, குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளியில் போகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும் சொல்கிறது. அப்போ லக்கணத்தில் கேது இருக்குன்னா யாரை பிடிக்கணும்? முகம் இல்லாத தெய்வம் அது வராயி, விநாயகர், இப்படி இந்த மாதிரி அந்த மாதிரி தெய்வத்தை வழிபட வச்சா அவரும் வாழ்க்கையில் செய்ப்பார். அப்படி சொல்லிட்டு இந்த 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 கருத்தரங்கத்துக்கு என்னை பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
நம்ம மணிவேலையா அவர்கள் லக்னாதிபதி ஒவ்வொரு பாவத்தில் இருந்தால் என்னென்ன பலன் அப்படிங்கிறதையும், லக்னத்தில் நவகிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன் அப்படிங்கிறதையும் சிறப்பாக சொல்லி கொடுத்துருக்காரு. அவர் ஜோதிட ஆற்றல் நம்மளால் யூகிக்க முடியாத ஒன்று. அவர் அனுபவம், அவர் கருத்து நல்லாயிருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா, அவர் சொல்கிற கருத்தை கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லியிருக்காரு. அது ஒன்று தானே தவிர மற்றபடிக்கு அவர் சொல்கிற கருத்துக்கள் அத்தனையும் அனுபவபூர்வமான கருத்துக்கள். அவருடைய ஜோதிட கலை வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று சொல்லி அவருக்கு இந்த தருணத்திலே இந்த நிறுவனத்துடைய சார்பாக ஐயா சுந்தரவேல் ஐயா அவர்கள் மணிவேல் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.